ம்.
நீங்க இந்த ஆன்மாலாம் அடைப்பட்டு இருக்குல்ல, அந்த அந்த விஷயங்களை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்னு தெரியல. இந்த ஆன்மா எல்லாமே வந்து ஒரு இடத்த வந்து அடைப்பட்டிருக்கு பிரதர். ஒரு இருட்டு உலகத்துல இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆன்மாக்கள்.
ஆ.
ஓகேங்களா?
ம்.
ஆனா அது அவங்களுக்கு வந்து ஜோதி தான் வந்து கடவுள்ன்றாங்க அவங்க.
ம்.
ஓகேங்களா? எப்பயும் வந்து ஒரு வகையில வந்து ஜோதி அவங்க பாக்குறாங்க, ஜோதி ரூபத்துல தான் நாங்க கடவுளை இங்க பாக்குறோம் அப்படின்றாங்க.
ம்.
ஆனா இது மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்றதுன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஒரு இவங்க பேரை சொல்றாங்க, ஒரு ஒரு அரக்கனோட பேருன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது மொத்தத்தையும் அவங்க தான் வந்து நிர்வாகப்படுத்துறாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க என்னன்னா அங்க வந்து கழுகையை பார்த்து அவங்க பயப்படுறதா சொல்றாங்க.
ம். எதை பார்த்து?
கழுகு.
கழுகா?
கழுகு. எனக்கு இது லிங்க் தெரியல.
ம்.
ஆனா ஒரு சில ஆன்மாக்கு வந்து க- கழுகு தான் அவங்களை காப்பாத்துதுன்றாங்க. இன்னும் ஒரு சில ஆன்மா கழுகு தான் வந்து எங்களை சித்திரவதைப்படுத்துது அப்படின்றாங்க.
ம்.
ஓகேங்களா? ஆஹ் இது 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 எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சிஸ்டம்ல சிஸ்டம்ல ஏதோ ஒரு உலகத்துல நடந்துகிட்டு இருக்க விஷயம்.
ம்.
ஆனா அந்த உலகத்தை அப்போ யாரோ ஒருத்தங்க கண்ட்ரோல் பண்றாங்கல்ல.
ம்.
திருப்பி நம்ம திருப்பி வெறி பிறக்கிறோம் இல்லையா? திருப்பி திருப்பி பிறக்கிறோம் நம்ம இங்க.
ம். ம்.
அப்ப பிறக்கும் போது அந்த பழைய நினைவோ இல்ல அது அது கூட ஏதோ பழைய நினைவெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு வி- விஷயத்த எடுத்துக்கிட்டு தான் நம்ம திருப்பி இங்க வரோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுறோம், எல்லாத்தையும் மறந்துடுறோம்.
ஆமா. ம். ஆமா.
இ- இது ஏதோ ஒரு விஷயம் ஆ, நடக்குது இப்ப. இந்த இடத்த வந்து நம்ம போயிட்டு நம்ம திரும்பி வந்துடல, புரியுதுங்களா? இதுக்கு இன்பிட்வீன் கேப்ல ஏதோ ஒரு விஷயம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது.
ம்.
ஆனா அது நமக்கு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அது தெரிஞ்சதுன்னா ஆ,
அந்த ம். சொல்லுங்க, அது தெரிஞ்சதுன்னா
ஆ, அது தெரிஞ்சதுன்னா பிரதர், அப்போ இங்க இங்க பாவ அங்க வந்து பாவ கணக்கு பண்ணவங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
நானும் அதை நான் ஏத்துக்கிறேன் பிரதர். நான் நிறைய பேரை பார்த்து நான் நிறைய விஷயங்கள் நான் கேட்டேன்.
ம். ம்.
ஆஹ் நீங்க நீங்க ஒருத்தர் இருக்காரு, நான் அவரோட டீடைல் ஷேர் பண்றேன். அவரும் சேலம் சேர்ந்தவர். ஓகேங்களா? அவர் வந்து கோஸ்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாரு. அவர் சொன்னது மட்டும் நான் நம்பல.
ம்.
அதை வந்து இன்னொரு இன்னொன்னு ஒருத்தவங்க கூட அவங்களோட கிராஸ் செக் பண்ணேன்.
ம்.
ஓகேங்க? கிராஸ் செக் பண்ணும்போது அவர் சொன்னது எல்லாமே வந்து உண்மை.
ம்.
ஆஹ் அவர் சொன்ன டீடைல்ஸ் வந்து ரொம்ப பர்டிகுலரான விஷயம். அவர் சொன்ன டீடைல்ஸ் எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணேன்.
ம்.
ஓகேங்களா? அப்புறம் தான் வந்து அவர் என்னென்னலாம் சொல்றாரு அப்படின்னு நான் செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உலகம், நீங்க சொன்ன உலகம் எல்லாமே வந்து அவர் சொல்லி தான் நானே கேள்விப்பட்டது. ஓகேங்களா?
ம்.
எந்த அவங்களோட ஆத்மா எப்படி இருக்கு, and எதை தேடி இருக்கு, திருப்பி எப்ப பிறப்பு எடுப்பாங்க, இது சம்பந்தமா எல்லாமே வந்து அவர் சொல்லுவார் பிரதர்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? ஆனா அத மொத்தத்தையும் அவர் பேர் அவர் பேர் வந்து ஏதோ சொன்னாரு பிரதர். மொத்தத்தையும் இதை கண்ட்ரோல் பண்றவங்க வந்து யம தர்மன் மாதிரி ஒரு பேர் பிரதர். அந்த பேர் மறந்துருச்சு எனக்கு.
ம்.
இவங்க தான் வந்து அத து- துலுக்கானி துலுக்கானி ஏதோ சம்திங் பிரதர்.
ம்.
துலு துலுக்கானி, ஆமா ஏதோ பிரதர், துலுக்கானி ஏதோ சம்திங் பிரதர்.
அந்த பேர் சொல்றாங்க. அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்றாரு அண்ட் அவர் மக்கள் தான் வந்து இத அந்த அந்த லோகத்தையே வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இது இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா அங்க எங்கேயோ போறோம். ஓகேவா? இல்ல அந்த அந்த இடத்துக்கு ஈர்க்கப்படுறோமான்னு தெரியல. நம்ம அங்கதான் போகணும்னு அவசியம் இல்ல.
அது எப்படின்னா ப்ரோ, ஒரு காந்தம் வந்து எப்படி ஒரு காந்தத்தை வந்து அட்ராக்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஆன்மா வந்து உடம்புல இருந்து பிரிஞ்ச உடனே காந்தம் மாதிரி ஏதோ ஒரு டனல் மாதிரி அது வந்து ஆன்மாவை ஈர்த்துக்கிட்டு அங்க போகும் bro. Tunnel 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 மாதிரி இருக்கும்.
Super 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 correct brother. நான் அவர் சொல்லி சொல்லல, இது இன்னொன்னு ஒருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் நான் என் குரூப்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு திசையை நோக்கி நம்மளுக்கு இழுக்கும். ஆனா எக்காரணத்துக்கு அங்க போக கூடாதுன்றாங்க அவங்க. நீங்க வந்து மேல பிரபஞ்சத்தை பார்த்து நீங்க போகணும். அதை விட்டுட்டு நம்ம அந்த அந்த பக்கம் வந்து நம்ம இங்க நடந்த விஷயமோ இந்த இமேஜினேஷன் இந்த விஷயம் எல்லாமே நம்ம கூட இருந்தவங்க எல்லாமே வந்து அந்த இடத்துல இருந்து வாங்க அப்படின்னு சொல்லி இழுப்பாங்களாம். இழுக்கும் போது அந்த பக்கம் நம்ம போயிடுவோங்களாம். சோ அங்கதான் அந்த ட்ராப் ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்க. அண்ட் இந்த ட்ராப் எங்கன்னா பிரதர், இதுதான் மூணு பிரதர். எங்க மூணு பிரதர், நான் இதான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இது இது வந்து ஒரு ஒரு பெரிய இது நடந்துகிட்டு இருக்கு பிரதர். இது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா இது எங்கேயோ நடக்குது பிரதர்.
ஆக்சுவலா அந்த இழுக்கிறது வந்து எது அப்படின்னா, ஆன்மா வந்து பாவம் செஞ்சிருந்தா அது வந்து இழுத்து கொண்டு போய் பாவலோகத்துல விட்டுரும். ஒருவேளை அந்த ஆன்மா புண்ணியம் செஞ்சிருந்தா அதை இழுத்து கொண்டு போய் புண்ணிய லோகத்துல விட்டுரும்.
Correct brother.
ம் அது வந்து ட்ராப் வந்து என்னன்னா, நம்ம ஆன்மா வந்து கோடிக்கணக்கான பாதரச துகள் அப்படின்னு சொல்லப்படுற துகள்களால் ஆனது ஆன்மா. நம்ம வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிரெயின்ல எலக்ட்ரான் இருக்குல்ல, அந்த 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 எலக்ட்ரானால் அதிகப்படியான எலக்ட்ரிக் வேவ்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். அந்த எலக்ட்ரிக் வேவ்ஸ் வந்து ஆன்மாவில இருந்து ஒரு பாதரச துகளை இழுத்து கொண்டு வரும். ஆன்மாவில இருக்கிற பாதரச துகள் வந்து மேக்னெட்டிக் எனர்ஜி. அந்த பாதரச துகள் அந்த எலக்ட்ரான்குள்ளார போய் சிறைப்பட்டுக்கும். நம்ம வந்து இப்ப கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னு வைங்களேன், கார் வாங்கணும்னு ஆசை. அப்ப என்ன பண்ணும், ஆன் நம்ம பிரெயின்ல உள்ள எலக்ட்ரான்ஸ் வந்து ஒரு எலக்ட்ரிக் வேவ்ஸை கிரியேட் பண்ணி அந்த ஆன்மாவை ஆன்மாவில இருந்து ஒரு பாதரச துகளை கொண்டு வரும். கொண்டு வந்து சிறைப்படுத்தி அந்த எலக்ட்ரிக் வேவ்ஸ் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவ்வளவு சீக்கிரம் அந்த பொருள் நம்ம கிட்ட வரும்.
Okay okay okay
இதுதான் வந்து எண்ணம் போல் வாழ்வு அப்படிம்பாங்க. இது போல நம்ம இது வரைக்கும் எவ்வளவோ விஷயங்களை ஆசைப்பட்டிருக்கோம் இல்லையா, சின்ன வயசுல பிறந்ததுல இருந்து.
ஆமா.
அது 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 வரைக்கும் இது வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் ஆசைப்பட்டிருக்கோம். அத்தனை ஆசைகளுக்குமே அந் அத்தனை எலக்ட்ரான்களுக்குள்ளார அத்தனை பாதரச துகள்கள் அடங்கி இருக்கு.
ஆம். ம்.
புரியுதுங்களா?
ஓகே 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 புரியுது பிரதர்.
அந்த ஒவ்வொரு ஆசைகள் எப்ப வந்து நி- பூர்த்தி ஆகுதோ அப்ப வந்து அஹ், சிறைப்பட்டிருக்கிற அந்த பாதரச துகளானது வெளியில வரும்.
ஆ. வெளியே வரும். ஓகே.
வெளியில வந்து மறுபடியும் ஆன்மாவுக்குள்ளாரே போய் செட்டில் ஆயிக்கும். ஆன்மாவுக்குள்ளார settle ஆயிட்டா அந்த ஆன்மா வந்து முழுமையான வடிவம் எடுக்கும்.
Okay
அந்த முழுமையான வடிவம் எடுக்கும்போது அந்த ஆன்மாக்கு அபரிவிதமான மேக்னெட்டிக் எனர்ஜி கிடைச்சு, அந்த magnetic எனர்ஜில இருந்து புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக போகக்கூடிய அந்த மேக்னெட்டிக் எனர்ஜி ஆன்மாவுக்கு கிடைக்கும்.
okay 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 okay
இததான் வந்து முக்தி நிலை, மோட்ச நிலை அப்படிங்கிறாங்க. இந்த புவியீர்ப்பு சக்திக்கு ஆப்போசிட்டா மேல பறந்து போகணும் ஆன்மா.
ஆப்போசிட்டா. Okay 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 okay.
ம். ஆன்மாவால இப்ப வந்து புவியீர்ப்பு சக்திக்கு மேல போக முடியாது ப்ரோ. ஏன்னா அத்தனை பாதரச துகள்களும் பல எலக்ட்ரான்குள்ளார சிறைப்பட்டிருக்கு.
ஆ புரியுது பிரதர், புரியுது
அதனால ஆன்மாவால போக முடியாது. அதனாலதான் ஆன்மா வந்து திரும்ப திரும்ப இந்த பூமியிலே திரும்ப திரும்ப மறுபிறவி எடுக்குது. இதுதான் வந்து அந்த ட்ராப்.
பிரதர். செம்ம பிரதர், சூப்பர் பிரதர், சான்ஸே இல்லை பிரதர்.
அந்த அந்த ம், ம், ம்,
சரியான explanation brother, super brother, correct.
ம்.
ம்.
அப்போ உங்களுக்கு அது புரியுதா நான் சொல்றது?
இல்ல பிரதர், அதான் சொல்றேன், கரெக்ட்.
ம்,
ஸோ அது அதை கொஞ்சம் கொஞ்சமா அதோட இதை முடியும் போது பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் எனர்ஜி வந்து அப்போதான் நம்ம மேல போக முடியுது.
ம். இப்படி மனிதர்களுக்கு ஆசைகள் தான் அத்தனை துன்பத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க.
ம். Exactly exactly correct correct.
ஆசைப்பட பட பட ஆன்மாவுல இருக்கக்கூடிய ஆன்ம துகளானது எலக்ட்ரான்குள்ளார சிறைப்படுது.
ஆம்
சிறைப்படுறதுனால ஆன்மாவால முழுமையான வடிவத்தை எடுக்க முடியல, எனர்ஜி கிடைக்கல, மேல போக முடியல.
ஆம் ஆம் கரெக்ட்
ஸோ அத்தனை ஆசைகளுமே நிறைவேற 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 சிறைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பாதரச துகளும் வெளியில வர ஆரம்பிக்குது. மறுபடியும் ஆன்மாக்கே வர ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
ஆன்மாக்கு வர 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 ஆன்மா வந்து தன்னுடைய முழுமையான வடிவத்தை எடுத்து அதிகப்படியான மேக்னெட்டிக் எனர்ஜியால புவியீர்ப்பு சக்திக்கு மேல மேல போயிருது.
மறுபடியும் வர வருது எடுத்துரு.
அப்போ ஆசைப்படும் போது ஆன்ம துகள் வந்து எலக்ட்ரான்குள்ளார சிறைப்படுதா?
கரெக்ட் கரெக்ட். ம். ஆம் ஆம் ஆமா, ஆசைப்படும் போது சிறைப்படுது,
இ- இ- இதனால ஆன்மா வந்து முக்தி மோட்ச நிலை அடைய முடியல.
முடியல. Correct correct.
இதுதான் டிராப்.
Trap. Super brother. ஒருத்தர் அதாவது அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்லிக்கிட்டு இந்த இவரு சுத்தி சுத்திட்டு இருப்பாரா?
அந்த ஆள் ஒரு லூஸ். அந்த ஆள் ஜக்கி ஜக்கி.
ஆஹ் அந்த ஆள் சொல்லும் போதே, ஆமா கரெக்ட், அந்த ஆள் சொல்லும் போதே இவன் ஏதோ ஒண்ணு ஏதோ ட்ரை பண்றான் அவன், எல்லாரையும் ஏதோ சிறைப்படுத்த பாக்குறான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது மட்டும் இருக்கும்.
ம்,
நீங்க இப்ப சொன்னதும் அது கனெக்ட் ஆகுது.
ம், ம்.
Okay, super brother, super, correct.
இதெல்லாம் வெளியே யார்கிட்ட சொன்னா எவனுமே கேட்க மாட்டான், காது கொடுத்து வாங்க மாட்டான்.
ம்.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
என்ன பிரதர்?
ஆ இல்ல பிரதர், நான் திருப்பி இந்த நீங்க பேசுறதெல்லாம் கண்ண மூடி தான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
ம் ம்
ஓகேங்களா? இது கோல்டன் அவர் பிரதர்.
ம் ம்
இந்த கோல்டன் ஹவர்ல உங்க அவ்வளோ விஷயங்கள் கொட்டும் பிரதர்.
ம்
இந்த லாஸ்ட் ஒரு மணி நேரம், அந்த தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ விஷயம் கொட்டும். அதே மாதிரி தூங்கி எந்திரிச்ச ஒரு மணி நேரம் பிரதர், ஓகேங்களா?
ம் ம் ம்
அவ்வளோ விஷயம் நீங்க என்ன கேட்குறீங்களோ உங்களுக்கு அப்படி இன்ஃபர்மேஷனா வந்து கொட்டும் பிரதர். உண்மையிலேயே எனக்கு இது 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 வந்து எனக்கு கிஃப்ட் பிரதர்.
அதுதான் ப்ரோ.
இப்போ நீங்க பேசுனது வந்து நான் இது உங்களை தூக்கி பேசுனதுக்காக நான் சத்தியமா பேசல.
ம் ம்
உண்மையிலேயே நீங்க சொன்னது வந்து எனக்கு, நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் தேடிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஒரு புரிதல் நான் தேடிட்டு இருக்கேன்.
ம் ம்
உண்மையிலேயே அது ரொம்ப புரிதல், ரொம்ப பாட்டம் லைன் மாதிரி எனக்கு புரிகிறபடி இருந்தது நீங்க சொன்னது.
ம் ம்
சூப்பர் பிரதர். ஆ சொல்லுங்க பிரதர், எதை சொல்ல வந்தீங்க?
அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல அதிகப்படியான மேக்னெட்டிக் எனர்ஜி பூமியில வந்து விழும் ப்ரோ. அதை வந்து ஆன்மா வந்து உணவா எடுத்துக்கும்.
ஓகே, ஆன்மா
உணவா எடுத்துக்கும்.
உணவா எடுத்துக்கும். ஆ கரெக்ட் பிரதர், கரெக்ட் கரெக்ட்.
ம் ம்.
அதாவது பிரதர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, மனித ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆசையின் காரணமாக வந்து இறைவனை வந்து அடைய மாட்டேங்கிறாங்க, இறைவன்கிட்ட போய் சேர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதில் இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா, இவங்களுக்குன்னு ஒரு தனி டைமென்ஷன் இருக்குது. அந்த டைமென்ஷனுக்கு தான் இந்த ஆன்மாக்கள் எல்லாமே போகிறாங்க. அந்த டைமென்ஷனுக்கு போகிறதுக்காக ஒரு தனி ஒரு டனல் மாதிரி வந்து கிரியேட் ஆகும். அந்த டனல் வந்து எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னா, பொதுவாக ஒரு ஆன்மா அப்படிங்கிறது கோடான கோடி பாதரச அணுத்துகள்களால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இந்த ஒவ்வொரு பாதரச அணுத்துகள்களும் அபரிவிதமான காந்த ஆற்றலை வந்து கொண்டு இருக்கும். இந்த பாதரச அணுத்துகள்கள் எங்கே உருவாகுது அப்படின்னா, சூரியனோட மையப்பகுதியிலிருந்து உருவாக்கி சூரிய ஒளி மூலியமாக வந்து வெளியில் வந்து எல்லா பாதரச அணுத்துகள்களும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆன்மாவாக உருவாகும். அப்படி அந்த சூரியனோட மையப்பகுதிக்கு சிவம் அப்படின்னு பேர், ஈசன் அப்படின்னு பேர், இந்த மாதிரி பலவிதமான பேரில் வந்து சூரியனோட அந்த மையப்பகுதி வந்து அழைப்பாங்க. அதில் இருந்து தான் வந்து பாதரச அணுத்துகள்கள் வெளியில் வந்து ஒரு ஆன்மாவாக உருவாகும். அப்படி சூரியன்லேருந்து பாதரச அணுத்துகள்கள் எந்த நேரமும் வெளியில் வந்துகிட்டே இருக்கா. அப்படி வெளியே வர்ற அந்த பாதரச அணுத்துகள்கள் எல்லா இடத்துலையுமே பரவும், எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போது ஒரு ஆன்மாவை இங்கேருந்து வேறு ஒரு டைமென்ஷனுக்கு வேறு ஒரு லோகத்துக்கு கொண்டு போய் விடணும் அப்படின்னா, எந்த இடத்துல அந்த ஆன்மாக்கள் நிற்குதோ அந்த ஆன்மாவை சுற்றி இருக்கக்கூடிய ஏற்கனவே சூரியன்லேருந்து வந்த பாதரச அணுத்துகள்கள் எல்லாமே அந்த இடத்துல மிதந்துக்கிட்டு இருக்கும்ல, அந்த பாதரச அணுத்துகள்கள் எல்லாமே ஒரு சே ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல ஒரு வட்ட வடிவத்தில் ஒரு டனல் மாதிரியான ஒரு அமைப்பாக உருவாகும். அந்த டனல் வந்து பார்த்திங்கன்னா கோடான கோடி பாதரச அணுத்துகள்களால் ஆகியிருக்கும். அதே மாதிரி ஆன்மாவும் அதே மாதிரி கோடான கோடி பாதரச அணுத்துகள்கள் ஆனது அப்படின்னால ஒத்தவை ஒத்தவாறு ஈர்க்கிற தன்மை இருக்கிறதுனால அந்த டனலில் உள்ள அந்த காந்த ஆற்றலும் ஆன்மா வந்து பாதரச அணுத்துகள்களால் ஆனதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ ஆன்மாவில் உள்ள அந்த காந்த ஆற்றலும் அட்ராக்ட் பண்ணி ஈர்க்கப்பட்டு இந்த ஆன்மாவை வந்து அந்த டனலானது உரிய ஆரம்பிச்சிடும். அப்படி உரிய ஆரம்பித்து அந்த ஆன்மாவை அந்த டனலானது எங்கே கொண்டு போய் இறக்கி விடணுமோ அங்கே கொண்டு போய் கரெக்டாக இறக்கி விட்ரும். இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி தான் ஆன்மாக்கள் வந்து இறைவன் அடையாத ஆன்மாக்கள் வந்து வேறு வேறு டைமென்ஷனுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி இதை தான் வந்து பித்ருலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மொத்தம் பன்னிரெண்டு லோகம் இருக்குது. அந்த பன்னிரெண்டு லோகத்தில் முதல் நான்கு லோகமும் பாவலோகம், அதாவது நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நான்கு லோகமும் மத்திய லோகம், அங்கே வந்து இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும் கலந்துருக்கும். அது கடைசியாக இருக்கிற நான்கு லோகமும் புண்ணிய லோகம், அதுதான் வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பன்னிரெண்டு லோகம். இந்த பன்னிரெண்டு லோகத்தில் ஆன்மாக்களுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த ஆன்மாக்கள் எவ்வளோ கர்மங்கள் செஞ்சுருக்கிறாங்களோ, என்னென்ன கர்மங்கள் செஞ்சுருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டனலானது ஓப்பன் ஆகி இந்த ஆன்மாவை இங்கே உறிஞ்சு அந்தந்த லோகங்களில் கொண்டு போய் இறக்கி விட்டுடும். அப்படி நரகத்துக்கு செல்கிற ஆன்மாக்களும் சரி, சொர்க்கத்துக்கு செல்கிற ஆன்மாக்களும் சரி, எல்லா ஆன்மாக்களும் சரி, இவங்களோட அந்த கர்ம காலம் முடிகிற வரைக்கும் அந்தந்த லோகங்களில் தங்கிட்டு மீண்டும் இந்த பூமிக்கே வந்து திரும்பி வந்து பிறவி கடலில் தான் சிக்கிறாங்க. இதுதான் வந்து ட்ராப். இந்த பிறவி கடலில் சிக்கிறது தான் வந்து ட்ராப். இதிலிருந்து மீண்டு இறைவன் அடைஞ்சு இறைநிலையை வந்து அனுபவம் பண்ணணும். அனுபவம் பண்ணுறதுக்காகத்தான் ஒவ்வொரு ஆன்மாக்களும் வந்து இந்த மனித தேகம் வந்து எடுக்கிறாங்க.